பாடம் நாற்பத்தி ஒன்னாவது பாடம் இந்த பாடம் வந்து உடைய சட்டங்களை சொல்லக்கூடிய பாடமாகும் என்ன அர்த்தம் சொன்னா நிறுத்துதல் வக்ஃபுலா என்ன அர்த்தம் நிறுத்துதல் குரான் ஓதும் போது ஒரு வார்த்தையில மூச்சையும் சப்தத்தையும் நிறுத்திக்கொள்வதற்கு பெயர் தான் சரிங்களாமா சப்தத்தை நிறுத்திடுவோம் மூச்சையும் நிறுத்திடுவோம் மூச்சையும் நம்ம நிறுத்தும் வார்த்தையின் கடைசி எழுத்துக்கு நஸ்பு இருக்கும் போது அதாவது பத்தகத்தை இருக்கும்போது போது அதை அலிஃபுடன் நிறுத்த வேண்டும் பத்தகத்தை இருந்தா அலிஃபுடன் நிறுத்த வேண்டும் இதற்கு மத் சொல்லுங்க என்று சொல்லப்படும் உதாரணமாக நல்லாலும் நம்ம மூச்ச ஃபுல்லா ஓதுறதுக்கு முன்னால பிடித்து அப்படியே ஒரே சப்தத்திலேயே ஓத வேண்டும் இடையில என்ன செய்யக்கூடாது அல்லாஹு என்று நிறுத்துவது கூடாது ஒரே மூச்சிலேயே ஒரு வசனத்தை அல்ல நிறுத்த வேண்டிய இடத்து இடம் வரைக்கும் ஓத வேண்டும் அப்படி இடையில நிறுத்திட்டா முன்னாந்து எடுத்து ஓதணும் சின்ன சின்ன வசனங்களை ஒரே மூச்சிலேயே ஓத முயற்சி பண்ணணும் அதான் சரியான முறை பாருங்க அந்த அடிப்படையிலாஹூ ரஹீமா என்று இந்த வசனத்தை முழுமையாக ஓதி முடிக்கும் போது கடைசி வார்த்தையான ரஹீமா என்ற வார்த்தையில் கடைசி எழுத்தான மீமுக்கு மேல என்ன வந்திருக்குதுமா தன்மீன் வந்திருக்குது எனவே தன்மீன் நிறுத்தக்கூடிய இட வார்த்தையின் மீது கடைசி எழுத்தின் மீது ஆனால் இந்த தன்மீனை அலிஃபாக மாற்றி நீட்டி நிறுத்த வேண்டும் அலிஃபுடன் நிறுத்த வேண்டும் அலிஃபுடன் நீட்டி நிறுத்த வேண்டும் ரஹீமன் என்பத ரஹீமா என்று நிறுத்த வேண்டும் சரிங்களா அதே போல போலூரன் என்பதை நிறுத்தினால் என்று நிறுத்த வேண்டும் சொல்லுங்க லாமுக்கு முன்னால வரனால அல்லாஹுடைய லாமை எவ்வாறு வாசிக்க வேண்டும்

இதுகாம் தா பிலா குன்னா சொல்லுங்க இதுகாம் தா பிலா குன்னா இங்க குன்னா செய்யாம இந்த தன்வீனை வாவுடன் இணைத்து ஓதணும் மேலும் இன்னொரு சட்டம் என்ன சொன்னா வாவுக்கு மேல பத்தா வரனால பத்தத்தை வரனால ஸ்ரத்தா பெற்ற வாவுக்கு மேல பத்தா வரனால இந்த இரண்டு ராக்களையும் எவ்வாறு ஓத வேண்டும் எவ்வாறு ஓத வேண்டும் சொல்லுங்க எல்லோரும் கடைசில வரக்கூடிய இந்த தன்வினை நிறுத்தும் போது அலிஃபாக நிறுத்த வேண்டும் அலிஃபுடன் நிறுத்த வேண்டும் மீண்டும் ஒரு முறை சொல்லுங்க உச்சரிங்க மாற்றி விடக் கூடாது அடுத்து இரண்டாவது சட்டம் என்னன்னு சொன்னா தேனியை தவிர்பை தவிர அதே போல கஸ்ரத்தை ஆகிய ஐந்து இந்த அடையாளங்கள் வறுமையானால் நிறுத்த வார்த்தையின் கடைசி எழுத்துக்கு மேலே பத்ஹாவோ கசராவோ பம்மாவோ அல்லது கசர தேனியோ வந்தால் இந்த அடையாளத்தை சுக்குனாக மாற்றி நிறுத்த வேண்டும் எப்படி மாற்ற வேண்டும் சுகுனாக மாற்றி நிறுத்த வேண்டும் உதாரணமாக பாருங்க என்று இருக்கு நிறுத்தூடிய கடைசி வாத்தினுடைய கடைசி எழுத்தின் மேல என்ன இருக்குதுமா பம்மா இருக்குது நிறுத்தல் சட்டத்தை பின்பற்றி இந்த பம்மாவை எதுவாக மாற்ற வேண்டும் சுக்குனாக மாற்ற வேண்டும் பம்மா வந்தா மட்டும் இந்த சட்டமா இல்ல என்னென்ன பத்ரா கசா பம்மா பம்மத்தை பத்தகத்தைன்னு இல்ல பத்தகதை நீதான் அலிஃபா மாத்திரன்னு படிச்சிட்டோம்ல கசரத்தை சொல்லுங்க மொத்தம் எத்தனை அடையாளங்கள் ஐ சரி ஐந்து அடையாளங்களை எவ்வாறு மாற்ற வேண்டும் சுகுனாக மாற்ற வேண்டும் அடுத்து மூன்றாவது சட்டம் என்னன்னு சொன்னா நிறுத்தக்கூடிய வார்த்தையின் கடைசி எழுத்து இந்த பெண்பாலை குறிக்கக்கூடிய இந்த தாவாக இருக்குமே ஆனால் அதை சுக்குன் செய்யப்பட்ட ஹாவாக மாற்றி நிறுத்த வேண்டும் எவ்வாறு மாற்றி நிறுத்தணும் சுக்குன் செய்யப்பட்ட ஹாவாக மாற்றி நிறுத்த வேண்டும் உதாரணமாக பாருங்க அது கடைசியாக வரக்கூடிய எழுத்து என்ன எழுத்துமா அத்தா உல் மர்பு சொல்லுங்க அத்தா உல் மர்பு அந்த ரவுண்டு தா இந்த தாவை நிறுத்தும் போது சுக்குன் செய்யப்பட்ட ஹாவாக மாற்றி நிறுத்த வேண்டும் அதன் அடிப்படையில்

என்ன சட்டை வருது பல்கல மாஷல்லா சொல்லுங்க எல்லாரும் பல்கலா சோரோ சோரோ சோ அடுத்து ராவுக்கு மேல ஃபத்தா வருது எப்படி வாசிக்கணுமா ராவுக்கு மேல ஃபத்தா வந்தா அந்த ராவை எவ்வாறு வாசிக்கணும் ஜாஃபர் ஷஃப்வான் தவறு சரியா கவனிக்கலை நீங்க சொல்லுங்க மேல மேலா வந்தால் எவ்வாறு வாசிக்க வேண்டும் யாருமா சொன்னது எவ்வாறு வாசிக்க வேண்டும் சொல்லுங்க வல்லினமாக வாசிக்க வேண்டும் அப்துல்லா சொல்லுங்க எல்லாரும் சொல்லுங்கம்மா வல்லினமாக வல்லினமாக வாசிக்க வேண்டும் அப்போ தான் கேட்கும்போது நீங்க சொல்லுவீங்க அடுத்து பாருங்க மல் பா பாஃப் வந்து ஸ்திரலாவுடைய எழுத்து ஸ்திரலாவுடைய எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை ஐந்து ஏழு ஏழு கிடையாது பல் பலா ஹோஸ்வ பாவுபின் பாவுபின் பவுண்டு என்ற தொடரில் வரக்கூடிய ஏழு எழுத்துக்கள் சரிங்களாமா அப்ப இஸ்திகலாவுடைய எழுத்துக்களில் உள்ள ஒரு எழுத்தாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த காஃபை தஃீம் வாய் நிரம்ப வல்லினமாக ஓத வேண்டும் சொல்லுங்க மல் வாவுக்கு கீழே கசரா வரனால எப்படி ஓதணுமா இந்த ரா இந்த ராவை எப்படி ஓதணும் சொல்லுங்க மெல்லினம் மெல்லினமாக ஓதணும் அடுத்து இந்த அத்தா உல் மருபு இந்த தாவை எவ்வாறு நிறுத்த வேண்டும் சுக்குன் செய்யப்பட்ட சொல்லுங்க ஹாவாக மாற்றி நிறுத்த வேண்டும் மீண்டும் சொல்லுங்க போதி தரத கவனிங்க சில பேரு காரியா என்ற ஐனை யாவாக மாற்றி விடுகிறார்கள் அது தவறு இங்க என்ன எழுத்து வருதுமா சொல்லுங்க அடுத்து ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க இப்ப நிறுத்திய பிறகு அடுத்த ஆயத்தை தொடங்கும் போது முதல் எழுத்தில் இருந்தால் அந்த சர்தாவை உச்சரிக்காமல் அதற்கு மேல் உள்ள ஹரக்காவை மட்டும் உச்சரித்து ஓத வேண்டும் உதாரணமா இந்த வாவுக்கு மேல என்ன இருக்குதுமா இருக்குது ஆனா இந்த என்று மிக உச்சரிக்காம வாவுக்கு மேல உள்ள ஹரக்காவை உச்சரித்து ஓத வேண்டும் சேர்த்து ஓதினால் என்று இங்க வரக்கூடிய பின்பற்றி மிஹாதவ் எப்படி ஓதணுமா மிகாதவ் என்று இந்த தன்வியனை வாவுடன் இணைத்து ஒன்னா செய்து ஓத வேண்டும் இந்த சட்டத்திற்கு பெயர் எது ஆம் நான் பில் ஒன்னா சொல்லுங்க ஆஹ் பாருங்க ஓதி தரேன் ரெண்டு முறை உங்களுக்கு ஓதி தரேன் முதல்ல நிறுத்திட்டு அடுத்த வசனமாகிய வல் ஜிபாலவே வல் ஜிபால அவுதாதா என்பதை போதைக்குரிய முறையை உங்களுக்கு சொல்லித் தர்றேன் பாருங்க அலம் அலில் அமியதா சொல்லுங்க பேப்பர் எல்லாம் பிரிக்க கூடாது சொல்லுங்க எல்லாம் கவனிங்க வாயத்துல இருந்து எல்லாருமே சொல்லணும்

இந்த வாவுக்கு மேல உள்ள ஷர்தாவை நம்ம உச்சரிக்கல இப்ப நிறுத்தாம சேர்த்து ஓத போறோம் அப்ப ஷத்தாவை உச்சரிப்போம் பாருங்க அலம் இதுதான் முறை ஒரே மூச்சிலேயே இந்த மாதிரி தான் ஓதணும் எப்படி ஓதக்கூடாது அலம் நஜில் வல் ஜிபால இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி ஓதுறது ஓதும் முறைக்கு மாற்றமானது அப்படி ஓதக்கூடாது சரிங்களா சரி அடுத்த சட்டம் என்னன்னு சொன்னா ஷத்தா பெற்ற ஷத்தா பெற்ற எழுத்தை கொண்டு முடியக்கூடிய அந்த வார்த்தை நிறுத்தும் போது ஷர்தாவுடைய நிலையிலேயே நிறுத்த வேண்டும் உதாரணமா ஷர்தா பெற்ற நூனை உன்னா செய்த நிலையிலேயே நிறுத்த வேண்டும் சரிங்களா பாருங்க லம்ய தூமி

என்னபா சொல்லுங்க தெரிந்து சொல்லணும் சொல்லணும் அப்பதான் வரும் என்னப்பா பல்கல சுஹ்ரா அடுத்து வல ஜ சொல்லுங்க இங்க வரக்கூடிய மத்து என்ன மத்து மத்து லாசிம் சொல்லுங்க மத்து லாசிம் மத்துடைய எழுத்தான அழிப்பு அடுத்ததாக ஷத்தா வந்தால் அந்த இடத்துல ஏற்படக்கூடிய மத்தின் பெயர் மத்து லாசிம் மத்துடைய எழுத்து அலிஃபாக இருக்கலாம் வாவா இருக்கலாம் யாவாக இருக்கலாம் அதுக்கு அடுத்ததாக சுகூன் அல்ல ஷத்தா வந்தால் அந்த இடத்தில் ஏற்படக்கூடிய மத்துக்கு பெயர் என்ன மது ஐந்து அவசியம் நீட்ட வேண்டும் ஐந்து ஹரக்காத்து அடுத்து பெற்ற நூன்ன என்ன செய்யணும் என்ன செய்யணும் சொல்லுங்க என்னைய பாருங்க இப்ப இங்க இருந்து நான் சொல்லி தர பாருங்க மூச்சை பிடித்து கொள்ளுங்க இடையில மூச்சை விட கூடாது பாருங்கும்

أدت يا راحين على ملأ شدارك أنا أمر مستقل. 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 வகுல்லு அம்ரிம் அம் இங்க கவனிங்கமா மீம தெளிவா உச்சரிக்கணும் ஷத்தா இங்க பாருங்க ராவுக்கு கீழே ராவுக்கு கீழே என்ன வருது கஸ்ரத்தைன் வருது அதுக்கு அடுத்து மீம் வருதுங்களா இப்போ இந்த இடத்துல ஏற்படக்கூடிய சட்டத்தின் பெயர் இதுகாம் தாம் பில் குன்னா அம்ரிம் சொல்லுங்க முஸ்தகிர் முஸ்தகிர் அம்ரிம் உதடெல்லாம் அங்கே போக தேவையில்லை பாருங்க சாதாரணமய முகத்தை பாருங்க என்னுடைய உதட அமைப்பை பாருங்க அம்ரிம் مستقل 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 يدا وتب கடைசில பல்கலா தானே சரிங்களா பல்கலா செய்து சொல்லுங்க இங்க வரக்கூடிய மத்து என்ன மத்துமா மத்து இங்க வரக்கூடிய இதுகாம் என்ன இதுகாம் இதுகாம் சரிங்களா சொல்லுங்க என்னைய பாருங்க முகத்தை பாருங்க உதட பாருங்க இது போல ஓதி தரும் போது நாம பேசுவதை நிறுத்தி கொள்ளணும் அமைதியாக கவனிக்கணும் நடத்தப்பட்ட பாடங்களை வீட்டில போய் பாருங்க இன்னைக்கு பார்த்த பாடத்தின் பெயர் என்ன சட்டங்கள் தஜ்வீது தான் அதுலின் சட்டங்கள் என்ன நம்ம மூச்சையும் விட்டுட்டு சப்தத்தையும் நிறுத்திக் கொள்றோம் போதும் போது கட் பண்ணி கட் பண்ணி அப்படி ஓதக்கூடாது கரெக்டா என்ன செய்யணும் ஒரு சென்டென்ஸ ஒரு ஆயாவ ஒரே மூச்சிலே ஓத முயற்சி படணும் ஓதும் போதும் முறை புரியுதுங்களாமா காலை தாங்கள் கீழே போடுங்க நல்ல முறையில் கவனியுங்கள் பாடத்தை கூர்ந்து கவனியுங்கள் புரியுதுங்களாமா கவனிங்க நிறுத்தக்கூடிய வார்த்தையின் கடைசி எழுத்துல பத்தகத்தை இருந்தா அலிஃபாக நிறுத்த வேண்டும் ரஹீமன ரஹீமா என்று நிறுத்த வேண்டும் நிறுத்தக்கூடிய கடைசி நிறுத்தக்கூடிய வார்த்தையின் கடை செலுத்துக்கு மேலே பத்தா கசரா பொம்மா கசரத்தையும் பொம்மத்தையும் இருக்குமையானால் சுக்குனாக மாற்றி நிறுத்த வேண்டும் அத்தா உல் மர்கோப்பாகவாக இருந்தால் சுக்குன் செய்யப்பட்ட ஹாவாக மாற்றி நிறுத்த வேண்டும் நிறுத்தக்கூடிய வார்த்தையின் கடை செலுத்து அத்தா உல் மர்கோப்பாவாக இருந்தால் சுக்குன் செய்யப்பட்ட ஹாவாக மாற்றி நிறுத்த வேண்டும் அப்புறம் நிறுத்திய பிறகு அடுத்த வார்த்தையில நம்ம அடுத்த வார்த்தையை தொடங்கும் போது அடுத்த வார்த்தையினுடைய ஆரம்ப எழுத்துல சத்தா இருந்தாலும் அந்த சத்தாவ என்ன செய்ய மாட்டோம் போத மாட்டோம் கடைசி நிறுத்த நிறுத்தக்கூடிய எழுத்துல சத்தா இருந்தால் சர்தாவுடைய நிலையிலேயே நிறுத்த வேண்டும் சர்தா பெற்ற நூனாக இருந்தால் உண்ணாவுடைய நிலையிலேயே நிறுத்த வேண்டும் இதான் பாடம் இங்க வந்து வத்தப்ப